சுலைமான் நபி தாவூது நபி அவர்களின் மகனாவார்கள். அவர்கள் இறைவனிடம் ஒரு கோரிக்கையை வைத்தார்கள். அது எவரும் அடைய முடியாத ஓர் அரசாங்கத்தை எனக்கு நீ வழங்குவாயாக என்பதுதான் அந்த கோரிக்கை. அதன்படி Allah அவருக்கு மிக பெரும் அரசாங்கத்தை வழங்கினான். சுலைமான் நபி மனிதர்களை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாகவும் ஜின்களையும் பறவைகளையும் கட்டுப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். ஒரு நாள் சுலைமான் நபி அவர்கள் பறவைகளை கண்காணித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பறவைகளின் கூட்டத்தை பார்வையிட்ட போது ஹூத் ஹூத் என்னும் பறவையை காணவில்லை. அங்கே ஒரு பெண் அம்மக்களை ஆட்சி செய்வதைக் கண்டேன். அவளுக்குத் தேவையான எல்லாமும் கொடுக்கப்பட்டுள்ளது. அவளிடத்தில் சிறப்பான அரியாசனமும் இருக்கிறது. ஆனால் அவளும் அவளைச் சார்ந்த மக்களும் Allah வை வணங்குவதற்குப் பதிலாக சூரியனை வணங்குகிறார்கள் என்று சொன்னது. சுலைமான் நபி கூறினார்கள், பிரமுகர்களே, அவர்கள் என்னிடம் வழிபட்டவர்களாக வருமுன் உங்களில் யார் அவளுடைய சிம்மாசனத்தை என்னிடம் கொண்டு வருபவர் என்று சுலைமான் நபி அவர்கள் கேட்டார்கள். எறும்புகள் நிறைந்த இடத்திற்கு சுலைமான் நபி வந்தபோது ஓர் எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி சொல்லியது, எறும்புகளே, நீங்கள் உங்கள் புற்றுகளுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள். சுலைமானும் அவருடைய படைகளும் அவர்கள் அறியாதிருக்கும் நிலையில் சுலைமான் நபிக்கு மரணம் ஏற்பட்டதை யாரும் அறிய முடியவில்லை. பூமியில் ஊர்ந்து செல்லும் கரையான்தான் அவரது மரணத்தை காட்டிக் கொடுத்தது. அது அவரது கைத்தடியைச் சாப்பிட்டு அவர் கீழே விழுந்தார்.